நான்காம் நாள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தில் அம்பாசமுத்திரம் மற்றும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம் அவர்கள் தற்போது துவக்கியிருக்கிறார். குறிப்பாக நாளைய தினத்தை தீர்மானிக்கின்ற திறவுகோல், மக்கள் நலன் ஒன்றே தமது குறிக்கோள், வரும் காலம் ஒளிபோல் சுடரும் இவர் பயணம் என்றும் மக்களோடு தொடரும் என்று நான்காம் நாள் சுற்றுப்பயண விவரங்களோடு நம்மோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பயண விவரங்கள் மிகுந்த எழுச்சியோடும் உற்சாகத்தோடும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை காண குவிந்திருக்கக்கூடிய மக்களுடைய அன்பையும் பகிருங்கள் சல்மான். நான்காம் நாள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தில் அம்பை மற்றும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது தம்முடைய அம்மா வழியில் மக்கள் பயணத்தை துவக்கியிருக்கிறார்கள். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்க மக்கள் ஆவலோடும் எழுச்சியோடும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய இன்றைய பயண விவரங்கள் மற்றும் எழுச்சியோடு காத்திருக்கக்கூடிய மக்களுடைய விவரங்கள் குறித்த கூடுதல் தரவுகள்.
தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலிருத்தி காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கி இருக்கிறார். இந்த இந்த இதன் முன்பாக புரட்சி தலைவர் அவர்களுடைய பெருமைகளையும் பெண்ணினத்தின் பாதுகாவலராக விளங்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற சேவைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் புனித பயணமாக இந்த அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கி இருக்கிறார். தமிழக மக்களின் நலனுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் என் மக்கள் பயணம் என்னாலும் தொடரும் என்ற சூளுரையோடு அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கியுள்ள புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் பால் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மூன்று நாட்களாக அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நான்காவது நாளாக இன்று திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம் மற்றும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொள்கிறார். இதற்காக திருநெல்வேலி பகுதியிலிருந்து தங்கு விடுதியிலிருந்து புறப்பட்ட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு அந்த பகுதியில் தங்கு விடுதியிலிருந்து ஏராளமான தொண்டர்கள் பூங்கொத்து கொடுத்து அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அதே போன்று நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலிலிருந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட அந்த பிரசாதம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நாளை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பிறந்த பிறந்த நாள் என்பதால் அவர்கள் நீடூடி வாழ வேண்டும் என்பதற்காக அந்த சிறப்பு பிரார்த்தனை பூஜைகள் செய்யப்பட்ட அந்த பிரசாதம் ஒரு AIADMK தொண்டர் மூலமாக வழங்கப்பட்டது. அதனை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியை தெரிவித்தார். தொடர்ச்சியாக கடந்த மூன்று நாட்களாக நம் திருநெல்வேலி மாவட்டத்தில் செல்லும் இடங்களில் எல்லாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு இடங்களிலும் கூடியிருக்கக்கூடிய பெண்களும் இளைஞர்களும் ஒவ்வொரு பொதுமக்களும் உற்சாகமாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நள்ளிரவிலும் கூட ஒவ்வொரு கிராமங்களிலும் ஆயிரக்கணக்கான பெண்களும் பொதுமக்களும் திரண்டு நின்று புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கிறதை பார்க்க முடிந்தது. அப்படியாக இப்பொழுது தங்கு விடுதியிலிருந்து புறப்பட்ட பகுதி முழுவதிலுமாக சாலை ஓரங்களில் இரண்டு புறங்களிலும் இருந்தபடி ஒவ்வொரு தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகமாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இன்றைய திட்டமிடல் என்பது ஆலங்குளம் சட்டமன்றம், அதே போன்று அம்மா அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிராஞ்சேரி விலக்கு, மேலச்சேவல், அதே போன்று சேரன் மகாதேவி, வீரவநல்லூர், வெள்ளாங்குழி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், அதே போன்று வி கே புரம், கீழ ஆம்பூர், பொட்டல் புதூர் சந்தை திடல், வெள்ளிக்குளம், இடைக்கால் விலக்கு, பாப்பாகுடி, மேல பாப்பாகுடி, அரியநாயகபுரம் ஆகிய பகுதிகளில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். அதற்காக தற்பொழுது அவர் தங்கு விடுதியில் புறப்பட்ட பகுதியிலிருந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் ஏராளமான தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது.
கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மேற்கொள்ளும் அம்மா வழியில் மக்கள் பயணத்தில் கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் மற்றும் கழக தொண்டர்கள் வரவேற்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம்.